Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருப்பேன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன் என்றால், கருணை உள்ள தேவன், merciful God. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒரு சிலர்களை கடந்து வந்திருப்போம். எப்படி என்றால், இவர்களை நாங்கள் மன்னிக்கவே கூடாது, இவர்கள் எங்களுடைய மன்னிப்புக்கு தகுதியற்றவர்கள், இவர்களை மன்னித்தால் திரும்பவும் இவர்கள் பாவம் செய்வார்கள், மிகவும் மோசமானவர்கள் என்று சொல்லி நாங்கள் ஒரு சிலரை எடை போட்டு வைத்திருந்திருக்கலாம். மேலும் சிலரை நாங்கள் எடை போட்டு வைத்திருக்கலாம். எப்படி என்றால், கடவுளே வந்து இவர்களை மன்னித்தாலும் நாங்கள் இவங்களை மன்னிக்க கூடாது, அப்படிப்பட்ட மோசமானவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு சிலர் மீது கடின இருதயம் உள்ளவர்களாய் இருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் ஆண்டவர் இன்றைக்கு எங்களுக்கு சொல்கின்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? வேதாகமத்திலிருந்து நான் ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டி உங்களோட அதை பேசலாம் என்று நினைக்கின்றேன். யோனாவை பற்றி எல்லாருக்குமே தெரியும். யோனாவுக்கு ஆண்டவர் பேசுகின்றார், நினிவே பட்டணத்திற்கு போ, அங்கு போய் என்னை பற்றி அறிவி, ஏனென்றால் நான் நாற்பது நாளைக்குள்ள அந்த பட்டணத்தை அறிவி அழிக்கப் போகின்றேன், அவர்களுடைய பாவம் பெருகிற்று, அவர்களுடைய பாவம் மிகுதியாயிற்று அப்படின்னு சொல்லி யோனாவை ஆண்டவர் நினிவே பட்டணத்துக்கு அனுப்புகிறார். இடையில நிறைய கூத்தெல்லாம் நடக்குது, அது இப்போதைக்கு நமக்கு தேவையில்லை. அவர் நினிவே பட்டணத்திற்கு போனதுக்கு பிற்பாடு அங்க இருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லுகின்றார், மனம் திரும்ப சொல்லுகின்றார். சொன்னதற்கு பிறகு அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே மனம் திரும்புகிறார்கள். யாரென்றால் பால் குடிக்கிற குழந்தைகள் தொடங்கி அரசர் வரைக்கும் அந்த தேசத்தில் இருக்கிற எல்லாருமே உபவாசம் இருந்து மனம் திரும்புகிறார்கள். ஈவன் ஆடு மாடு கூட உபவாசம் இருக்குது. இப்படி இருந்ததற்கு பிற்பாடு தேவன் அந்த தேசத்தை காண்கிறார், அந்த தேசத்தின் மீது கருணை இருக்கிறார். அவர் அந்த தேசத்தை மன்னிக்கின்றார், அவர்களை அழிவிலிருந்து விடுதலையாக்குகின்றார். விடுதலையானதற்கு பிறகு யோனாக்கு இதை பார்த்து ஒரு எரிச்சல் ஆயிற்று, என்ன நாற்பது நாள் அழிக்கிறது என்று சொன்னது அழிக்கவே இல்லை அப்படி என்று சொல்லி. உடனே ஆண்டவர் யோனாவை பார்த்து கேட்கின்றார், யோனா நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்துல, நீ எரிச்சலா இருப்பது நல்லதோ அப்படின்னு சொல்லி. அதன் அர்த்தம் என்னென்றால், இந்த ஜனங்களை படைச்சது நான், இந்த ஜனங்கள் எனக்கு விரோதமாகத்தான் பாவம் செய்தார்கள், இந்த ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது நான் தான், இந்த ஜனங்கள் என்னிடத்தில் தான் மனம் திரும்பினார்கள், இவர்களை மன்னித்தது நான், இவர்களை அழிவிலிருந்து விடுதலையாக்கினது நான் தான், இதில் இடையிலிருந்து நீ ஏன் எரிச்சலாக வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் யோனாவுக்கு ஒரு ரியாலிட்டி செக் வைக்கின்றார். இந்த சம்பவத்திலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஆண்டவருடைய கருணை அதை அளக்க முடியாது. அப்படி மிகுந்த கருணை உள்ள தேவன் அவர். நாங்கள் அவரிடத்தில் உணர்ந்து மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும்போது அவர் எங்களை எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றார். அப்படி எங்களை படைத்த ஆண்டவரே அந்த அளவுக்கு கருணையும் இரக்கமும் உள்ளதா இருக்கும்போது அவரால் படைக்கப்பட்ட நாங்கள் ஏன் அப்படி இருக்கக்கூடாது என்றால், இன்றைக்கு நான் நிறைய பேரை பார்க்கிறேன், அவர்கள் மன்னிப்பதற்கு தயங்குகின்றார்கள், மன்னிக்க முடியாத கடின இருதயத்தோடு இருக்கின்றார்கள். கடவுளே மன்னிக்க தயாராக இருக்கும்போது ஏன் நாங்கள் மன்னிக்க கூடாது?
கடவுளே இரக்கம் உள்ளவராக இருக்கும்போது நாங்கள் ஏன் இரக்க குணம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது? அவரால் நினைச்சா இந்த ஒரு செகண்ட் போதும் எங்க எல்லாரையும் அழிப்பதற்கு. அவரால் நினைச்சா இந்த ஒரு செகண்ட் போதும் எங்களை உயர்த்துவதற்கு. அப்படி வல்லமை உள்ள தேவனே இறங்கி வந்து மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் போது நாங்கள் ஏன் எங்கள் சக மனிதர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது? நிறைய பேர் கடின இருதயம் உள்ளவர்களாக இருக்கின்றோம். நிறைய பேர் நிறைய பேர் மன்னிக்க முடியாதவர்களாக காணப்படுகின்றோம். தேவனுடைய வார்த்தை சொன்னது போல, கடைசி நாட்களில் அன்பு தணிந்து போகும் என்று சொன்னது போல, அன்பாய் நாங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ள கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு சொல்கின்றார், நீ எரிச்சலாய் இருப்பது நல்லதோ என்று சொல்லி எங்களை பார்த்து கேட்கின்றார். நாங்கள் கடின இருதயம் உள்ளவர்களாய் இருப்பது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். யாரெல்லாம் நாங்கள் மன்னிக்க வேண்டுமோ அவர்கள் எல்லாரையும் நாங்கள் மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எங்கள் கடின இருதயத்தை ஆண்டவர் உடைக்க விரும்புகின்றார். உடைத்து நாங்கள் அவரை போல கருணை உள்ள இருதயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ஏனென்றால் எங்களை படைத்த எங்களுடைய எம்பெருமானாகிய தேவன் அவர் கருணை உள்ள தேவன். அவரை போல நாங்களும் இரக்கமும் கருணையும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர் எங்கள் பாவங்களை மன்னிக்கிறது போல நாங்களும் மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மன்னிப்பு தான் இன்றைக்கு எங்களுக்கு தேவையான ஒரு காரியம். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். மிகவும் சின்னது ஒரு விஷயம்தான், மன்னிப்பு. நாங்கள் எங்களுக்கு துரோகம் செய்தவர்களை, எங்கள் முதுகில் குத்தினவர்களை, எங்களுக்கு விரோதமாக காரியங்களை செய்தவர்கள், எங்களுக்கு விரோதமாக திட்டங்களை தீட்டியவர்கள், எங்களுக்கு அவமான சொற்களை பேசியவர்கள், எங்களை கூடாத வார்த்தைகளால் திட்டினவர்கள், அவர்கள் எந்த அளவு மோசமான காரியம் எங்களுக்கு செய்திருந்தாலும் செய்ய முற்பட்டிருந்தாலும் அவர்களை நாங்கள் மன்னிக்க ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கடின இருதயம் உள்ளவர்களாக இருந்தால் எங்களால் முன்னேற முடியாது, எங்களால் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் யோனாவைப் போல் எரிச்சல் அடையாமல் தேவனைப் போல் கருணை உள்ளவர்களாக இருப்போம். கடின இருதயத்தை உடைத்தெறிவோம், கருணையை வெளிக்காட்டுவோம். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து நாங்கள் கருணை உள்ளவர்கள் என்பதை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் காட்டுவோம். நாங்கள் கடின இருதயம் உள்ளவர்களாக இல்லாமல் மற்றவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதமாகவும் வாழ்வோம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.